يقول يو ان عائشة رضي الله عنها أو قال كان النبي صلى الله عليه وسلم صلى الله عليه وسلم إذا دخل العشر شد مئزره وأحيا ليله وعيك وأيكب أهله الله ليتود صلى الله عليه وسلم إن يرد بطي نولين دال இந்த ரமதானுடைய இறுதி பத்தில் அல்லாஹருடைய தூதர் நுழைந்து விட்டால் கீழாடையை கொள்வார்கள் ஒரு மனிதன் தன்னுடைய கட்டினால் அவன் மிகப்பெரிய ஒரு வேலையை செய்ய போகிறான் ஒரு கனமான ஒரு சுமையை சுமக்க போகிறான் ஒரு தைரியமான பயணத்தை மேற்கொள்ள போகிறான் என்றுதான் அர்த்தமாகும் இந்த ஹதீஃபுக்கு விளக்கம் சொல்லக்கூடிய அறிஞர்களும் என்றால் தன்னை ஈடுபடுத்துவதற்காக தொல்லையும் அதற்கு ஏற்பட்டு விடக்கூடாது என்பதற்காக அல்லாஹுடைய சில அறிஞர்கள் இரவுடைய நேரத்தில் உறங்கிவிடக் கூடாது என்பதற்காக அல்லாஹுடைய தூதர் சொல்லு அழகுவ செல்லும் இப்படி செய்வார்கள் இன்னும் சில அறிஞர்கள் தங்களுடைய மனைவிமார்களோடு அல்லாஹுடைய தூதர் அல்லாஹு அபுல் இருந்தாலும் இந்த இறுதி பத்து இரவுகளில் இந்த நோக்கத்தை நோக்கி நாம் சென்று கூடாது என்பதற்காக அனைவரையும் விட்டு ஒதுங்கி இருப்பதற்காக அல்லாஹுடைய தூதர் சொல்லாஹு அழையுவ செல்லும் தங்களுடைய கீழாடையை கட்டுவார்கள் தூதருடைய மனைவி சொன்னார்கள் என்ன தெரியும் அரபியிலே உயிர் கொடுப்பார்கள் எப்படி வழிபாட்டின் மூலம் அல்லாகவை நின்று தொழுவதன் மூலம் ஓடுவதன் மூலம் அல்லாகவை திக்கில் செய்வதன் மூலம் தங்களுடைய பாவங்களுக்காக மன்னிப்பை தேடுவதன் மூலம் இரவுக்கு அல்லாஹுடைய தூதர் சொல்லாஹு அழகிய செல்லும் உயிர் கொடுத்து எழுப்புவார்கள் இரவு முழுக்க அல்லாஹவை நின்று தொழுவார்கள் பாதங்கள் எல்லாம் வீங்கும் அல்லாஹுடைய தூதர் சொல்லல்லாகு அழைகுவ செல்லம் அவருடைய மற்ற இரவு வணக்க வழிபாடுகளை இப்படி இருக்கும் என்றால் முழு இரவும் விழித்திருக்கக்கூடிய அல்லாஹுடைய தூதர் சொல்லல்லாஹோ அழகுவ செல்லம் அவருடைய இறுதி பத்தின் இரவு வணக்கம் எப்படி இருக்கும் அல்லாஹுடைய தூதர் சொல்லல்லாஹு அழைகுவ செல்லம் அந்த நற்செய்தியை தான் சொன்னார்கள் மன் காமன மபான ஈமானன் வாஷ்தி சாமன் ஹூஃபீ அலஹூமா தகத்தமமி தம்பே யா ரமதானுடைய இரவுகளில் அல்லாஹுவை ஈமானோடு நன்மையை எதிர்பார்த்தவராகவும் நின்று வணங்குகிறாரோ அவருடைய முன் சென்ற பாவங்களை எல்லாம் அல்லாஹ் மன்னித்து விடுகிறான் இந்த ஹரீதை கேட்கும் பொழுது முக்மீனுடைய உள்ளம் ஆனந்தம் அடையும் ஒரு முக்மீன் அந்த நன்மையை எதிர்பார்த்தவனாக எப்போது அதை அடையப் போகிறோம் என்ற ஆர்வத்தில் இரவு வணக்கத்தில் ஈடுபடுவாய் எம்முடைய உள்ளங்கள் ஏற்படக்கூடிய மாற்றத்தை நாம் அறிவோம் அல்லாஹ் அல்லாஹூர் இரவில் ஈமானோடும் நன்மை எதிர்பார்த்தவராகவும் அல்லாஹுவை நின்று வணங்குகிறாரோ அவருடைய முன் சென்ற பாவங்களையும் அல்லாஹ் அபுல் ஆலமின் மன்னித்து விடுகிறான் இந்த அல்லாஹுடைய தூதர் சொல் அல்லாஹூ அழகார்கள் அல்ல இலகு அல்லாஹ்னுடைய தூதர் இரவுக்கு உயிர் கொடுப்பாகல் வை க அஹ் லகு சுனாகல் தங்களுடைய குடும்பத்தார்களையும் அல்லாஹனுடைய தூதர் எழுப்புவார்கள் தங்களுடைய குடும்பத்தார்கள் மனைவிமார்கள் குழந்தைகள் அண்டை விட்டார்கள் உறவினர்கள் என எல்லோரையும் அல்லாஹ்னுடைய தூதர் செல்லல்லாஹு அழகுவ செல்லும் இது உறங்குவதற்கு உள்ள இரவுகள் அல்ல அல்லாஹுவை வணங்குவதற்கு உள்ள இரவுகள் அல்லாஹவிடத்திறை கண்ணியமான இரவுகள் அல்லாஹ் பார்வையில் எந்த நாட்களிலும் எந்த இரவுக்கும் இந்த கண்ணையத்தைப் போன்று கிடையாது இதில் உறங்காதீர்கள் அல்லாஹுவை வணங்குங்கள் இவ்வாறச் செய்யுங்கள் என் அல்லாஹ்வுடைய தூதர் சொல்ல அல்லாஹ் அலைகுவ செல்லம் தானும் தன்னுடைய குடும்பத்தார்களையும் இப்படி ஏவுவார்கள் என்ற ஆயிஷா ரௌதி அல்லாஹ் அண்டா அவர்களை அறிவிக்கிறார்கள் கண்ணையத்துக்குரியவகரே அல்லாஹுடைய தூதர் சொல் அல்லாஹ் அலைகுவ செல்லம்

இந்த வேகத்தை இந்த விவேகத்தை இந்த தியாகத்தை அல்லாஹுடைய தூதர் வேறு எந்த நாட்களிலும் தூதர் காட்ட மாட்டார்கள் சொல்லு அழகியிலும் இறுதி பத்து இரவுகள் பகல் பொழுது மாலை பொழுது இரவு பொழுது என அனைத்தும் அல்லாஹுவை வணங்குவதற்காக மட்டும்தான் அல்லாஹுவை மட்டுமே ஒரு மொம்மின் இந்த நேரங்களிலே நினைவு கூற வேண்டும் உலக வாழ்வை விட்டு வேண்டும் அவனுடைய எண்ணம் எல்லாம் மறுமையை பற்றியதாக ரமதானுடைய பிரிவை பற்றியதாக அல்லாஹுடைய திருப்தியை பற்றியதாக இவ்வாதத்தில் ஆர்வத்தை ஏற்படுவதை பற்றியதாக மட்டுமே அமைய வேண்டும் என்பதைத்தான் அல்லாஹுடைய தூதர் சொல்லு அணிக்கு செல்லம் எமக்கு வழிகாட்டுகிறார்கள் ஆம் இந்த ரமதானுடைய இறுதி பத்து நாட்களில் இந்த இறுதி பத்து இரவுகளில் என்னுடைய சோசியல் எல்லாம் வேலை கிடையாது எல்லாம் வேலை கிடையாது குடும்பத்தார்களோடு ஏதாவது தேவை இருந்தால் மட்டும் கலந்து கொள்ளுங்கள் முழு வழிபாடும் முழு நேரமும் அல்லாஹுடைய இல்லத்தை சான்றதாகவே அல்லாஹுடைய தூதர் சொல்லு அழகிய இந்த இறுதி பத்தை அமைத்துக் கொள்வார்கள் இந்த ஆயிசா அவர்கள் அறிவிக்கிறார்கள் ஆம் விழிப்படைந்து கொள்ளுங்கள் யார் மனதியில் வாழ்கிறார்களோ யாருக்கு ஆர்வம் இல்லையோ அவங்கள் ஆர்வத்தை ஏற்படுத்திக் கொள்ளுங்கள் அல்லாஹ்னுடைய தூத சொல்லல்லாஹு அலை செல்லம் இந்த இறுதி பத்து இரவை கண்ணியப்படுத்தியதன் முக்கியமான காரணம் ஒரே காரணந்தான் அல்லாஹ்டைய தூதர் சொல்லுவார்கள் ரமதானுடைய மாதத்தை அடைந்தால் அத்தாக்கும் ரமதான் உங்களிடையே ரமதானுடைய மாதம் வந்திருக்கிறது ஷஹ்ருன் முபாரக் அது பரக்கத் புருந்தைய மாதம் ஆகும் ஃபதல்லாஹ் அலைக்கும் சியாமா

அல்லா தூதர் கூறிவிட்டு சொல்லுவார்கள் அந்த இரவின் கண்ணியம் ஆயிரம் மாதங்களை விட சிறந்ததாகும் யார் அந்த நன்மையிலிருந்து நீங்குகிறாரோ அவர் எல்லா நன்மையிலிருந்தும் நீங்கியவர் நன்மைகளிலிருந்து நீங்கியவர் தான் இந்த லைலத்துல் கதருடைய இரவின் நன்மையிலிருந்து இருந்து நீங்குவார் இந்த அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள் வமா அதராக்க மா லைலத்துல் கதர் லைலத்துல் கதர் இரவு என்றால் என்ன அல்லாஹ் கூறுகிறான் இன்னா அன்ஸல்லாஹு ஃபி லைலத்துல் கதர் என்னுடைய கலாமை என்னுடைய பேச்சை உலகம் அழியும் வரையிலும் மனிதர்களுக்கு நேர் வழி காட்டக்கூடிய இந்த குர்ஆனை நான் இறக்குவதற்காக தேர்ந்தெடுத்த இரவு இந்த லைலத்துல் கதருடைய இரவு இந்த இரவில்தான் தான் எம்முடைய வேத வசனங்களை அந்த நபிக்கு நாம் இறக்கினோம் வமா அத்ராக மா லைலத்துல் கதர் அல்லாஹ் இப்படி கேட்கிறான் என்றால் அல் காரியா மல் காரியா வமா அத்ராக மல் காரியா இப்படி அல்லாஹ் கேட்டான் என்றால் வமா அத்ராக என்று அல்லாஹ் கேட்டு விட்டாலே செவிகளை எல்லாம் தாழ்த்தி கேளுங்கள் எல்லாம் மிக முக்கியமான விஷயத்தை எங்கே சொல்ல போகிறான் கதர் ஆயிரம் மாதங்களை விட சிறந்ததாகும் என்ன அர்த்தம் இந்த மாதத்திலே ஒரு மனிதன் ஒரு தொழுதால் ஆயிரம் மாதங்கள் அவன் உயிரோடு இருந்து தொழுதால் என்ன கூலியோ அல்லாஹ் அபுலால அதை அவனுக்கு கொடுக்கிறான் ஒரு தீனானை ஒருவன் செலவழித்தால் ஒரு திருகவை ஒருவன் செலவழித்தால் ஆயிரம் மாதங்கள் ஒரு தீனானை ஒருவன் செலவழித்தால் என்ன கூலியோ அல்லாஹ் ரகுல் அளவின் அதை கொடுக்கிறான் அவன் வாழ்நாள் முழுக்க அழிபாலச் செய்தாலும் இந்த ஒரு இரவில் அவன் செய்யக்கூடிய ஐபாதத்திற்கு அது சமமாகாது வமா அதரா கமா லை இலத்துல் கதிர் லைலத்துல் கதிர் ஹை அல் பிஷஹர் அதோடு மட்டும் நிறுத்திவிட்டாளா இன்னும் சிறப்பு இருக்கிறது யார் வருகிறார்கள் என்றால் அல் அல் கல்லதா கதர் என்றால் ஒரு அருத்தம் நெருக்கமாகுதல் என்ற அருத்தம் இந்த அர்த்தத்தை கொண்டு எப்படி லைலத்தில் கதருடைய இரவை ஒப்பிட முடியும் என்றால் லைலத்தில் கதருடைய இரவில் மலக்குகளுடைய வருகையால் பூமி முழுக்க நெருக்கமாக இருக்கும் அல்லாஹுடைய தூய்மையான படைப்பு அல்லாஹுடைய சுத்தமான படைப்பு அல்லாஹுடத்திலே உயர்ந்த படைப்பு அந்த மலக்குகளுடைய வருகையால் இந்த பூமி நிரம்பி இருக்கும் யார் வருகிறார் யார் வருகிறார் சாதாரணமானவர் அல்ல எல்லா லவிமார்களையும் சந்தித்தவர் எல்லா ரசூல்மார்களையும் சந்தித்தவர் தூதர் ரசூலுக்கு சொல்லு அழிவ செல்லம் வகையை கொண்டு வந்தவர் அந்த ஜிபிரில் வகையை கொடுப்பதற்காக இந்த பூமிக்கு அனுப்பப்படுகிற மலக்குகளின் தலைவர் இந்த லைலத்துள் கதிருடைய இரவுக்கு இந்த பூமிக்கு வருகை தருகிறார் அல்லாஹுவர் அல்லாஹுடத்தில் எப்படி என்றால் அந்த இரவுடைய அருள் எவ்வளவு எவ்வளவு விசாலமாக இருக்கும் அந்த இரவில் அல்லாஹ் ரப்புலாலமின் கொடுக்கின்ற அருளை யாரால் கணக்கிட முடியும் அந்த இரவில் அல்லாஹ் ரப்புலாலமின் கொடுக்கின்ற மன்னிப்பை யாரால் கணக்கிட முடியும்

عَرَمَ بَعْسَمَنْجَلَ اللَّهُ كُلِّهِنَّ حَامِينَ وَالْكِتَابِ الْمُبِينِ إِنَّا أَنْزَلَ اللَّهُ فِي لَيْلَةٍ مُبَارَكَةٍ إِنَّا كُنَّا مُنْذِرِينَ فِيهَا يُفْرَقُ كُلُّ أَمْرٍ حَكِيمٌ حَامِينَ وَالْكِتَابِ الْمُبِينِ الْتَلِيبَ عَنْ بَيْرَ مَعْهُمْ إِنَّا أَنْزَلَ اللَّهُ فِي لَيْلَةٍ مُبَارَكَةٍ இதை அல்லாஹ் வரக்கத் பொருந்திய ஒரு இரவில் அல்லாஹ் ரகுலாலங்க இறக்கி இருக்கிறான் அந்த இரவில் அல்லாஹ் என்ன செய்கிறான் தெரியுமா ஃபீஹா யுப்ரா கு குல்லு அன்றின் ஹாக்கி விளக்கம் சொல்லுவார்கள் ஒரு மனிதனுடைய அடுத்த ஆண்டுடைய அத்துணை அமலும் அப்போதுதான் முடிவெடுக்கப்படுகிறது அந்த இரவில் அல்லாஹ் நியமிக்கிறான் மலக்குகளுக்கு அல்ல அறிவித்துக் கொடுக்கிறான் இதுதான் இந்த வருடத்துடைய விதி இந்த மனிதன் இந்த வருடத்திலே வாழ்வான் இந்த மனிதன் இந்த வருடத்திலே மரணிப்பான் இந்த இந்த மனிதன் இந்த வருடத்திலே மகிழ்ச்சியாக இருப்பான் இந்த மனிதன் நோயோடு வாழ்வான் இப்படி அனைத்து விதியும் ஒரு வருடத்திற்குரிய கணக்கு மலக்குகளுடைய கரத்தில் ஒப்படைக்கப்படுகிறது இந்த இரவில் இப்ப நான் அட்வாஸ் ரத்தியல்லாக சொன்னார்கள் ஒரு மனிதன் இந்த இரவில் அல்லாஹுவை வணங்குவதற்கு பதிலாக தன் படுக்கையை சரி செய்கிறான் உறங்குவதற்காக அவன் அறியவில்லை அவனுக்கு அடுத்த அடைவதற்கு மரணத்தை இந்த இரவிலே விதித்திருக்கிறான் என்று என்ன ஒரு புரிதல் பாருங்கள் யாருக்கு தெரியும் அல்லாஹ் இந்த விதையில் இந்த வருடம் இவன் மரணிப்பான் என்று எழுதியிருந்தால் இருந்தால் யாரால் மாற்ற முடியும் யாரால் அதை மாற்றி அமைக்க முடியும் அல்லாஹுடைய தூதசல்லு அழகி அதனால் அதனால்தான் இந்த இரவு முழுக்க தங்களுடைய விழிப்பை ஆக்கினார்கள்